கெடா மாநில சூரியவேல் இயக்கத்தின் உருவாக்கம் கண்ட மேஜர் கால்பந்து பட்டறையின் பதின்ம வயதிற்கான கால்பந்து விளையாட்டுப் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியை காண நேரடியாக சிறப்பு வருகை புரிந்து போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார் கடாரம் கொடை நெஞ்சர் தொழிலதிபர் டாக்டர் சிங்கப்பூர் சின்னையா நாயுடு மற்றும் டாக்டர் ஜோபினா நாயுடு ஆகிய இருவரும். முன்னாள் சுங்கை பட்டாணியின் நகராண்மை கழக உறுப்பினரும் சூரியவேல் இயக்கத்தின் தலைவர் ஆ. லோகநாதன் மற்றும் மேஜர் கால்பந்து தலைமை பயிற்றுனர் விஜயகுமார் தலைமையில் மேஜர் கால்பந்து நிர்வாக உறுப்பினர்களோடு பதின்ம வயதினரின் 12, 14, 16 வயதுக்கு கீழ் மூன்று பிரிவுகளுக்கான கால்பந்து போட்டி சிறப்பாக நடத்தப்பட்டது. கெடா மாநில சூரியவேல் இயக்கத்தின் நோக்கம் நமது இந்திய சமுதாய இந்திய பதின்ம வயது மாணவர்கள் தவறான செயலில் ஈடுபடுவதிலிருந்து தவிர்த்து இதுபோல் விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் கொண்டு உடல் ஆரோக்கியம் மற்றும் கட்டோ லுங்குமிக்க மாணவர்களாக உருவாக வேண்டும் என்பதற்காக வாரந்தோறும் சிறந்த கால்பந்து பயிற்றுநர்களின் வழித்தொடர் பயிற்சி வழங்கப்படுகிறது. இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக நிறைவு செய்து வைத்த டாக்டர் சின்னையா வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசு கோப்பைகளை எடுத்து வழங்கினார். கெடா மாநில சூரியவேல் இயக்கம் மற்றும் மேஜர் கால்பந்து பட்டறையின் நிர்வாகத்தினர்கள் தொடர்ந்து மக்கள் சேவையாற்றி வரும் டாக்டர் சின்னையா நாயுடு மற்றும் அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டனர்.